Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்து ஸ்டைலில் நண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த நண்டு குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மழை குளிர்காலத்தில் சளி பிடிச்சிதுன்னா இந்த மாதிரி குழம்ப நீங்கள் சின்ன வெங்காயம் மிளகு போட்டு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நெஞ்சுக்கு சளியெல்லாம் கரைஞ்சிரும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் என்னோடய சேனல் வாரீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு பாத்திரத்தில் லேசாக எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்புறமா இது கூட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்புறமா இது கூட கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கொள்ளுங்க. வெந்தயமும் சோம்பும் லேசாக பொன்னிறமாக பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தான் நாம் இதில் வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதில் நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கொள்ளுங்க. வெங்காயத்தை லேசாக வதக்கி கொள்ளுங்க. இந்த நண்டு குழம்பை நாம் தேங்காய் போட்டும் செய்யலாம், தேங்காய் ஊற்றாமலும் செய்யலாம். நான் இன்றைக்கி இதுக்கு தேங்காய் ஊற்றி தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு தேங்காய் பிடிக்கலைன்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் அதிகமாக வதங்கணுன்னு அவசியம் இல்லை, லேசாக இந்த மாதிரி வதங்கினாலே போதும். நான் இன்றைக்கி 3 பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் அதை சேர்க்க போகிறேன். அதையும் சேர்த்து லேசாக கலந்து விடுங்க. இது வதங்கினது இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துக்கொள்ளுங்க. பெரிய சைஸ் தக்காளி இல்லைன்னா சின்ன சைஸ் தக்காளி 2 சேர்த்துக்கொள்ளுங்க. இதை கிளறி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ நாம் இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளுங்க. இந்த தக்காளி வதங்கி வாரத்துக்குள்ளே நாம் இதுக்கு ஒரு மசாலா தயார் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கொள்ளுங்க. அது கூடவே கொஞ்சம் சோம்பு போட்டுக்கொள்ளுங்க. அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதோடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் மல்லித்தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்புறமா கொஞ்சம் தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சமாக மிளகும் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்புறமா பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு கொஞ்சமாக புளி கரைச்சி கொஞ்சமாக அதை ஊற வச்சிருங்க. இப்போ இதை நாம் தண்ணி விடாமல் நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இந்த பவுடரை நாம் தயார் பண்ணிட்டு வாரதுக்கு இடையில நம்ம தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த தக்காளி கூட இந்த மசாலாவை போட்டு இதமான தீயில எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் நாம் இதை கலந்து விட்டுறலாம். மசாலா தீஞ்சிடக்கூடாது. தீயை கம்மியாகவே வச்சுக்கொள்ளுங்க. பாருங்கள், எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் இது கூட நாம் கரைச்சி வச்சிக்கிற புளி தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இது நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும். இது எண்ணெய் தெளிஞ்சு வாரதுக்குள்ளே நம்ம தேங்காவை ரெடி பண்ணிடலாம். தேங்காவை தண்ணியை மட்டும் விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி பதத்தில் பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம மசாலா எண்ணெய் விட்டு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. உப்பு சேர்த்து நல்லா லேசாக கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது கூட அரைச்சி வச்சிக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் விழுதை சேர்த்து லேசாக கிளறி கொடுங்க. தீயை கம்மியாகவே வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இந்த தேங்காய் விழுதை நீங்கள் சேர்த்ததும் இந்த கிரேவி நல்லா டிக்காகிரும். இப்போ இது கூட நீங்கள் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. தண்ணியை விட்டு லேசாக கிளறி விடுங்க. இப்போ நாம் ஏற்கனவே கழுவி வச்சிருக்கோம் இல்லையா நண்டு, இதை இது கூட சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த நண்டு மசாலாவில் மூழ்கிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டு நாம் இதை இப்போ மூடி போட்டு மூடி வேக வைக்க போகிறோம். இந்த நண்டு வேகிற டைம் பார்த்திங்கன்னா நல்ல இதமான சூட்டில் ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இப்போ நாம் இதை மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா எல்லாம் எண்ணெய் தெளிஞ்சு இந்த நண்டும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. பாருங்க, நண்டோட கலர் எல்லாம் மாறிடுச்சு, நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். நல்ல சூப்பரான கிராமத்து ஸ்டைலில் நண்டு குழம்பு தயாராகிருச்சு.
இதை நீங்கள் சாதத்தோடும் சாப்பிடலாம், சப்பாத்தி இட்லி கூடயும் சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அளவில் இந்த மாதிரி நண்டு குழம்பு செஞ்சு பாருங்கள். நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.